ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 7 உபதேச காண்டம். அதில் 29 உமாமகேஸ்வரர் விரதம். இப்போது உமாமகேஸ்வர விரதத்தை பற்றி உங்களுக்கு கூறுகிறேன். சூரியன் விருச்சிக ராசியில், அதாவது கார்த்திகை மாதத்தில் இருக்கும்போது உண்டாகும் பௌர்ணமி தினத்தில் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இந்த பௌர்ணமி தினத்தில் அதிகாலையில் நீராடி எழுந்து நித்திய கர்மங்களையும் முடித்துக்கொண்டு பணச்செலவை பாராமல் பொன்னாலோ வெள்ளியினாலோ ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பிரதிமையைச் செய்து பலவிதமான பூஜா திரவியங்களுடன் நெய்வேத்தியங்களுடனும் அப்பெருமானை பூஜை செய்து வணங்கி வழிபட வேண்டும். பிறகு ஆலயத்திற்கு சென்று அங்கே கோயில் கொண்டிருக்கும் பார்வதி மணாளரை பஞ்சாமிர்தம் முதலான பொருட்களினால் அபிஷேகமும் நெய்வேத்தியமும் செய்து தாம்பூலம் அளித்து அப்பெருமானுக்கு இன்னும் பலவிதமான உபசாரங்களையும் செய்து நிறைவேற்ற வேண்டும். அதன் பிறகு தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்து தன் சக்திக்கு ஏற்ற விதத்தில் சிவபக்தர்களான அந்தணர்களுக்கு தானங்கள் கொடுத்து அவர்களோடு சேர்ந்து ஒரே ஒரு வேளை மட்டும் உணவு உட்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இனிப்பான பழ வகைகளையோ சிவபக்தர்களுடன் சேர்ந்து விரதத்திற்கு கெடுதி வராத விதத்தில் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு இந்த விரதத்தின் மகிமையை நியமனத்துடன் சிரவணம் செய்ய வேண்டும். விரதத்தை முன்னிட்டு செய்யப்பட்டிருக்கும் ஸ்ரீ உமாமகேஸ்வரரின் பிரதிமையை சிவஞானியாகிய பக்தர் ஒருவருக்கு தானமாக கொடுத்துவிட வேண்டும். இவ்வாறாக சாஸ்திர முறைப்படி இந்த பெரிய விரதத்தை எவர்கள் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தில் சகல சம்பத்துக்களும் வெகு எளிதில் நிறைவேறும். மறுமையிலும் மோட்சத்தை அடைந்து விடுவார்கள். கண்களே இல்லாத அந்தகரான திரணபிந்து என்ற முனிவரொருவர் இந்த விரதத்தை அனுஷ்டித்ததின் பயனாக அன்றலர்ந்த தாமரை மலருக்கு நிகரான அழகான கண்களை அடைந்தார். ஒரு பெண்மணி இந்த விரதத்தை அனுஷ்டித்து அதன் மகிமையால் உயிரிழந்த தன் கணவனை பிழைக்க வைத்து ஒரு மகனையும் பெற்றெடுத்து முடிவில் சிவலோகத்தை அடைந்தாள். திருமாலும் தம் கிருஷ்ணாவதாரத்தின் போது உமாகாந்தரின் பிரியத்திற்கு பாத்திரமான இந்த விரதத்தை அனுஷ்டித்து அதன் பயனாக அநேக புத்திரர்களை பெற்றெடுத்தார். முன்பொரு சமயம் பிரம்மதேவனும் இந்த சிறப்பான விரதத்தை மகிழ்ச்சியோடு அனுஷ்டித்து அதன் மகிமையால் காயத்ரி, சாவித்ரி ஆகிய இரு தேவிகளையும் தம் மனைவிகளாக அடைந்து மகிழ்ந்தார். இந்திரனும் இந்த விரதத்தின் மகிமையால் ஜெயந்தனை புதல்வனாக அடைந்தான். வசிஷ்ட முனிவர் இவ்விரத மகிமையால் அக்னிஹோத்திரம் செய்வதற்காக காமதேனுவை அடைந்தார். கௌதம முனிவரும் இந்த விரத மகிமையால் சதானந்த ரிஷியை தம் புதல்வராக அடையப்பெற்றார். ஜனக மகாராஜன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து லக்ஷ்மி தேவியின் அவதாரமாகிய சீதை என்னும் ஜானகியை தம் மகளாக அடைந்தார். சித்ராங்கன் என்ற அரசன் இந்த விரத மகிமையால் ஸ்வர்கலோகம் சென்று அங்கு தேவேந்திரனால் பூஜித்து வணங்கப் பெற்று அழகு மிகுந்த தேவதாசியான ஊர்வசியுடன் மகிழ்ந்திருந்துவிட்டு கற்பக விருட்சத்தையும் பெற்றுக்கொண்டு மீண்டும் பூலோகத்திற்கே திரும்பி வந்தான். அங்கு நீண்ட காலம் உயிர் வாழ்ந்திருந்து அநேக புதல்வர்களையும் பெற்றெடுத்து தம் பிள்ளைக்கு ராஜ்ய பட்டாபிஷேகமும் செய்வித்து பொன்மயமான விமானத்தில் ஏறிக்கொண்டு கைலாயத்தை அடைந்தான். அங்கு நீண்ட காலம் தங்கியிருந்து விட்டு முடிவில் மோட்சத்தையும் அடைந்தான். முன்பொரு சமயம் சுதர்மன் என்னும் ஓர் அந்தணன் சாஸ்திர ஞானம் சிறிதுமில்லாத அறிவிலியாக இருந்தான். மூட புத்தியுள்ள அவன் என்னதான் கல்வி கேள்விகளை படித்தறிய முயன்ற போதும் அவை அவன் புத்தியில் எட்டாமலேயே போய்விட்டது. அதனால் அவ்வூர் மக்கள் அனைவரும் அவனை மந்த புத்திக்காரன் என்று ஏளனமாக பேசி கேலி செய்து வந்தார்கள். அப்போது அந்த அந்தணன் பக்தி நிறைந்த மனதோடு இந்த உமாமகேஸ்வர விரதத்தின் விதிமுறைப்படி அனுஷ்டித்தான். அதன் மகிமையால் சர்வ வித்யாஸ்வரூபிணியான சரஸ்வதி தேவி இறைவன் அருளினால் எப்போதும் அவனுடைய நாக்கின் மத்தியில் வீற்றிருந்து அவனுக்கு அருள் புரிந்து வந்தாள். அன்றிலிருந்தே சகல சாஸ்திரங்களின் உட்பொருட்களையும் அவன் நன்கு உணர்ந்த மேதையாகிவிட்டான். அவனைப் போன்ற சிறந்த பண்டிதர் வேறு எவருமே இல்லை என்னும்படி அவன் அந்த அளவிற்கு புகழ்பெற்று விளங்கினான். அந்நாட்டு அரசனும் அவனை வரவேற்று அழைத்து அவனுக்கு ஏராளமான பொன் பொருட்களை வெகுமதியாக கொடுத்தான். சிறந்த கல்வி கேள்விகளை கற்றுத் தேர்ந்திருக்கும் அவனை அனைவரும் போற்றி பாராட்டி வணங்கினார்கள். அவன் அநேக அந்தணர்களுக்கு கல்வி அறிவை உபதேசம் செய்தான். அவனுக்கு நாளாவட்டத்தில் பல புதல்வர்கள் பிறந்தார்கள். அவர்கள் அனைவரும் சகல சாஸ்திரங்களிலும் புலமை பெற்ற பண்டிதர்களாகவும் தங்கள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் அருள் குணம் கொண்டவர்களாகவும் திகழ்ந்தார்கள். கடைசியில் அவன் திவ்ய விமானத்தில் ஏறிக்கொண்டு சிவபெருமானின் உத்தரவின்படி ஒரு கணாதிபதியானான். சிந்துசேனன் என்னும் அரசனொருவன் போர்க்களத்தில் விரோதிகளால் துரத்தியடிக்கப்பட்டு தன் நகரத்தை விட்டு தன் மனைவியோடு கானகம் ஒன்றிற்கு ஓடிச் சென்று விட்டான். அங்கே கிழங்குகளையும் காய் கனிகளையும் சாப்பிட்டு கொண்டு அநேக வருஷங்கள் வசித்து வந்தான். அப்போது அந்த காட்டின் வழியாக சிறந்த தவசீலரான அகஸ்திய முனிவர் வந்தார். அவரை கண்டதும் சிந்துசேன ராஜன் ஓடோடியும் சென்று அவரை வணங்கி நமஸ்கரித்து தன்னுடைய விருத்தாந்தங்கள் அனைத்தையும் அவரிடம் சொன்னான். உடனே அகஸ்திய முனிவர் அவனுக்கு இந்த சிறந்த மகா விரதத்தை பற்றி எடுத்து கூறினார். அம்முனிவரின் வார்த்தைப்படியே அவனும் தன் மனைவியோடு கூட சேர்ந்து கொண்டு இந்த உமாமகேஸ்வர விரதத்தை அனுஷ்டித்தான். அவன் அந்த விரதத்தை அனுஷ்டித்து முடித்தவுடனேயே குஹ்யர்களின் ராஜாவான குபேரன் பரமேஸ்வரரின் கட்டளைப்படி அவன் முன்னிலையில் வந்து நின்று, அரசனே, உன்னுடைய பகைவர்களையெல்லாம் அழித்துவிட்டு உன்னை மறுபடியும் உன்னுடைய ராஜ்யத்திலேயே நிலைநிறுத்தி பட்டாபிஷேகமும் செய்துவிட்டு வரும்படியாக பரமசிவன் எனக்கு கட்டளையிட்டு என்னை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார் என்று கூறிவிட்டு அவனை மனைவியோடு கூட யானையின் மேல் வீற்றிருக்கச் செய்தான். பிறகு குபேரன் சதுரங்க சேனைகளோடு எதிரிகளை நோக்கி புறப்பட்டுச் சென்று அவர்களையெல்லாம் நகரத்திலிருந்து விரைவில் விரட்டியடித்து சிந்துசேன ராஜனுக்கு பட்டாபிஷேகம் செய்து திரவியங்களையும் கொடுத்து அவனோடு பேசி மகிழ்ந்திருந்துவிட்டு குபேரன் விடை பெற்றுச் சென்றான். சிந்து சேனனும் நீண்ட காலம் அரசாட்சி பொறுப்பை செவ்வனே நடத்தி கொண்டு சகல போக போக்கியங்களையும் அனுபவித்த வண்ணம் மகிழ்ந்திருந்துவிட்டு கடைசியில் மோட்சத்தை அடைந்தான். இவர்களைப் போலவே இன்னும் அநேக பேர்கள் இந்த மகத்தான விரதத்தை அனுஷ்டித்து அதன் பயனாக தாங்கள் விரும்பியவை அனைத்தையும் எளிதில் அடைந்து முடிவில் முக்தி நிலையும் அடைந்திருக்கிறார்கள். இந்த விரதத்தின் மகிமையை எவர்கள் கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ அவர்கள் தாங்கள் விரும்பிய இஷ்ட போகங்களையெல்லாம் அனுபவித்து முடிவில் மோட்சத்தையும் அடைவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.